சார், seeman அவர்கள் வந்து தடா ரஹீம் நடத்திய இஸ்லாமியர் கூட்டத்தில் 2 வார்த்தையை மென்ஷன் பண்ணார் சார். அதாவது நடிகரை ரசிப்பவன் என்னோட வர வேணாம், நாட்டை ரசிப்பவன் மட்டுமே என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னார் சார். இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி எடுத்துக்கலாம் சார்? விஜயோட ரசிகர்களோட வாக்கு வேணாம்.
ஹலோ ஹலோ செங்கோட்டையனே, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சார், தற்போது நம்ம பேசிட்டு இருக்கிறப்போ நீங்களே கூட முன்னாடி சொன்னீங்க, இந்த மாதிரி செங்கோட்டையனை இப்போ கூட நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இப்படி நீக்கினாதான் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பலமான தலைவர்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அதே நேரத்தில் நீக்கிறதுனால அவருக்கு அதிமுகவில் ஒரு பெரிய பின்னடைவும் ஏற்படும் சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. சமீபத்தில் செங்கோட்டையன் நீக்கியும் இருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க சார்?
பின்னடைவு எவ்வளவு என்பதை விட நீக்காவிட்டால் தலைமையின் பலகீனம் பெருசாக தெரியும் என்ற அடிப்படையில எடப்பாடி பழனிசாமி நீக்கியிருக்கிறாரு.
சார், இந்த 3 பேர் வந்து என்ன சார் சாதிக்க நினைக்கிறாங்க? இந்த 3 பேரும் வந்து ஒரு அரசியலை செஞ்சுட்டு நாங்கள் இன்னைக்கு ஒரு சபதம் எடுக்கிறோம், அதாவது திமுகவை வீழ்த்தணுன்ற ஒரு சபதத்தை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதிமுக வரணுன்ற எண்ணம் தானே அவங்களுக்கு இருக்கு.
எடப்பாடி தலைமையில மு க ஸ்டாலினை வீழ்த்த முடியாதுங்கிறது அவங்க மூணு பேருக்குமே நன்றாக தெரியும். புதுசா வரக்கூடிய விஜயால எந்த பாதிப்பும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் விஜய் செல்லம் கண்ணா என் செல்ல புள்ள இல்ல, யூரின் அடிச்சிட்டியா புள்ள, என் பிள்ளைக்க ஃப்ரெண்டு, நீ எனக்கு புள்ள மாதிரி தான்பான்னு கொஞ்சாத குறையா தோத்து போனவர் ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்கு seeman சொன்னது மாதிரி பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாவது ஒரு 15 எம்பி வந்திருக்கும், 2 மந்திரி வந்திருப்பீங்க. இப்போ தோத்துக்கிட்டு சட்டமன்ற தேர்தலில் ஏன் உள்ள வந்திருப்பீங்கன்னா,
சார், இப்போ இந்த 3 பேரும் சேர்ந்து சசிகலா அம்மையாரை பார்த்துருக்காங்க. சசிகலா அம்மையார் நேற்று ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாமே சஸ்பென்ஸாக நடக்கும், அம்மாவினுடைய ஆட்சி மீண்டும் அமையும்னு சொல்றாங்க. என்ன சார் சொல்ல வராங்க?
இந்த 3 பேரும் எனக்கு நெருக்கமானவங்க, எனக்கு வேண்டியவங்க. பட் சசிகலா விஷயத்துல ஆட விடுசாமி என்ன. வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள். வள்ளுவன் தொலைக்காட்சியை தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், நேற்று வந்து தேவர் ஜெயந்தி ஒரு குரு பூஜை நடந்தது. இந்த குரு பூஜையில் பல்வேறு சம்பவங்கள் நடந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அந்த இடத்துல டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் சேர்ந்து ஒரு சபதத்தை முன்னெடுத்திருக்காங்க சார். இது என்ன சபதம், என்ன நடக்க போகுது சார் அரசியல் களத்தில், என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
Mukkulathor community politically vibrant community.
Okay,
Kamaraj காலத்தில் காமராஜருக்கே பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்த கம்யூனிட்டி.
ஆமாம்.
ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தவிர வாண்டையாறு, சாப்லாறு, தென்கொண்டாறு, வைரவத்தேவர், வைரவன் சேர்வை, தொண்டைமான் காமராஜர் இருக்க பிஏ அந்த சாரலதா தொண்டைமான், இவங்க ஃபேமிலியில் உள்ள ஒரு பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸரு.
ம். ம்.
அது பியூரோக்ரஸி விட்டுருங்க. பெரிய கருப்பத்தேவர், சின்ன கருப்பத்தேவர், மாணிக்காம்பலம், சாண்ட எம்எம்ஏ சின்னப்பா தேவர், மாரியப்ப வாண்டையார் சிதம்பரம், அண்ணன் சிவாஜி கணேசன் சின்னப்பா தேவர், ஐயா செல்லப்பாண்டியன், காசிநாத துரைசிங்க தேவர், சண்முக ராஜேஸ்வர சேதுபதி, சங்குமுத்து தேவர், இப்படி எண்ணற்ற தேவர்கள்.
ம். ம்.
இது ஓரளவு நான் பேரை சொல்லி எடுத்து இது பண்ணிட்டேன்.
ஓகே.
காமராஜருக்கே பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தவங்க, எக்ஸப்ட் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
ம்.
பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் கம்யூனிட்டி, ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தவங்க.
ஓகே.
8 அமைச்சர்கள் ஜெயலலிதா கிட்ட இருந்தாங்க. இன்னர் சர்க்கிளில் சசிகலா அம்மையார் இருந்தாங்க.
ம்.
எம்ஜிஆர் பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்சதை நடராஜன் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு வைக்க செய்தார் ஜெயலலிதாவை.
ஓகே.
அப்படி பவர்ஃபுல்லாக இருந்த கம்யூனிட்டி அவங்க அதிமுக தேவர் கட்சின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, அம்மா சின்னம்மான்னு சசிகலா அம்மையாரை சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கட்சிக்குள்ள ஒரு வெயிட்டேஜை ஜெயலலிதா அம்மையார் வந்து தன்னோட உயிர் தோழியான சசிகலா அம்மையாருக்கு கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
நமக்கு நடராஜன் ஐயா மேலே உள்ள அந்த மாறுபாடுங்கிறது வேற, அது நம்ம என்னைக்கு நம்ம நிலைப்பாட்டை சொல்லுவோம்.
ஓகே. ம்.
பட் அவங்களோட மெரிட்டு, அவங்களோட தகுதி, அதை நம்ம என்றைக்குமே நம்ம குறைச்சி யாரையும் மதிப்பிடக்கூடிய தன்மை என்றைக்குமே நமக்கு கிடையாது.
ஓகே.
அப்போ அந்த இடத்துக்குள்ளே இருந்து தம்பி பாண்டே அவன் கரெக்டாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அடித்ததெல்லாம் டானாக்கும். எடப்பாடி பழனிசாமி ப்ரொஜெக்ட் பண்ண தான் தம்பி சொல்கிறான்.
ஓகே.
தம்பி சொல்கிறத நம்ம எல்லாமே விமர்சனம் பண்ணக்கூடாது. தம்பி கரெக்டாக சொன்னால் என் தம்பி கரெக்டாக சொன்னான் அப்படின்னு தம்பியை பெருமைப்படுத்தணும்.
ம்.
அடித்ததெல்லாம் டானாக்கும்னு தம்பி சொன்னான்.
ம்.
சசிகலா அம்மையார் ஜெயலலிதாவின் உயிர் தோழி, அவங்க நிழல் முதல்வராக இருந்தவங்க, அவங்க எடப்பாடியை முதல்வராக்குனவங்க, அவரை அடிச்சிட்டாரு.
ம். ம்.
தினகரன் எடப்பாடியை கமாண்ட் பண்ணவர், துணை பொதுச் செயலாளராட்டு.
ம்.
ஓபிஎஸ் அவர் முதலமைச்சராக இருந்தவர், இரட்டை தலைமையாக இருந்தவர், அவரை அடிச்சிட்டார்.
ம்.
அப்போ அடித்ததெல்லாம் டானுன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தில் மிகப்பெரிய உயரத்துக்கு வந்த 3 பேரை அடிச்சிருக்கிறார். இது முக்குலத்தோர் மத்தியில் ஆறா வடுவா மாறிடுச்சு.
ம்.
நம்ம கட்சி நம்ம இதுன்னு சொல்லும்போது அது அதோட தன்மை 2017 மாறி போச்சு.
ம்.
மாற்றினவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள்.
ம்.
இதை தாண்டி 10.5 ஜாதிவாரி கணக்கெடுக்க நடத்தாமல் 10.5 கொடுத்ததில் கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு பாதிப்பு, பிரமலை கள்ளர்களுக்கு பாதிப்பு, புதுக்கோட்டை சேர்வைமார்களுக்கு பாதிப்பு.
ம்.
இந்த பாதிப்புகளை வந்து வல்லம்பர் எதுக்குறாங்க, மணியக்காரர் எதுக்குறாங்க, அகமுடையார் எதிர்க்கிறாங்க, தஞ்சாவூர் கள்ளர் எதிர்க்கிறாங்க, மதுரை நாட்டுக்கள்ளர் எதிர்க்கிறாங்க, செம்பநாட்டு மறவர் எதிர்க்கிறாங்கன்னா அந்த ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயமே தங்களோட சகோதரர்களுக்குள்ள பாதிப்பை எடப்பாடி ஏற்படுத்திட்டாருங்கிறத அவங்க கடுமையான எதிர்ப்பை எடப்பாடிக்கு அவங்க நல்குறாங்க. ஸோ இதெல்லாம் நீரு பூத்த நெருப்பாக இருக்கிறத கொழுந்து விட்டு எரிய செய்தது naam tamilar seeman.
ஓகே.
ஒரு நான் முக்குலத்தோர் தான் எடப்பாடிக்கு எதிராக இதை கொழுந்து விட்டு எரிய செய்தார்.
ம்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு எல்லாரும் அஞ்சலி தான் செலுத்துவார்.
ஆமா.
ஒரே ஒரு கட்சி தான் அவருக்கு புகழ் வணக்க கூட்டம் போட்டது, அது நாம் தமிழர் seeman, தமிழர் ஒற்றுமை, தமிழ் ஜாதி ஒற்றுமைங்கிறதுல அந்த இதை போட்டு தேவர் புகழை கார்த்திகா பறையர் சமூக சகோதரி, அவங்க இசை மதிவாணன் தேவேந்திர குல வேளாளர் சகோதரர், இவங்கெல்லாம் தேவர் புகழை நாம் தமிழர் சார்பாக பேச வச்சவர் சகோதரர் செந்தமிழன் seeman.
ம். ம். ம்.
அதில் எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு இவங்க 3 வரையும் எடப்பாடி அடித்ததுனால தான் முத்துராமலிங்க தேவருக்கு ஏற்போட்டு முத்துராமலிங்க தேவர் பாரத ரத்னான்னு ஒரு ஜாதி அரசியல் பண்ணுறாருன்னு எடப்பாடியை அவர் தெளிவாக முக்குலத்தோர் மத்தியில் எக்ஸ்போஸ் பண்ணிட்டார்.
ம்.
அவர் பண்ணினது வந்து வலைத்தளங்கள்லையும் என் போன்றவர்கள் பேச்சிலையும் அந்த கம்யூனிட்டி பொலிட்டிக்கல் வைப்ரண்ட் கம்யூனிட்டி இன்னைக்கு கருத்துருவாக்கத்திலையும் பெருசான கூடிய கம்யூனிட்டினால ஓரளவு ரீச் ஆகிருக்கும். இது சாதாரண முக்குலத்தோர்னு ரீச் ஆகக்கூடிய அளவுக்கு செங்கோட்டையனை முன்னிறுத்தி, கொங்கு வேளாளரான செங்கோட்டையனை முன்னிறுத்தி எடப்பாடி முக்குலத்தோரின் விரோதிங்கிறத இவங்க தலைவர்கள் வந்து தெளிவாக அதை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம்.
இதனால மற்ற ஜாதி யாராவது எடப்பாடிக்கு ஆதரிப்பாங்களான்னு அது இல்லை, அது நாங்கள் பார்த்துக்கிட்டோம். நீங்கள் தேவருக்கு எதிராக மற்ற ஜாதி ஆதரவு வரும்னு நினச்சதில் நாங்கள் தெளிவாக மண்ணள்ளி போட்டு இந்த நெகட்டிவாக எல்லாம் யாதவர் செயல்பட மாட்டான், தேவேந்திர குல வேளாளர் செயல்பட மாட்டான், நாடார்கள் செயல்பட மாட்டான், எல்லாம் பாசிட்டிவ் ஆகிட்டான், தனக்கு என்ன அதிகாரம் தனக்கு என்னங்கிறத பார்க்கக்கூடிய எண்ணம் வந்துட்டு நீங்கள் ஓவர் ஸ்மார்ட்டாலாம் என்னமே ப்ளே பண்ண முடியாதுன்னு தென் மாவட்டத்தில் 24லேயே நம்ம காட்டிட்டோம்.
ம்.
மீண்டும் இந்த நிகழ்வுகள் டிடிவி தினகரனுக்கு மூவு இது seeman அரசியல் அரங்கத்துக்குள்ள, ஏன்னா seeman இதில் ஏன் சொல்கிறோம்னா சீமானுக்கு அரசியல் சவுக்கு சங்கருக்கு என்னன்னே தெரியாது, தெரியுமா அல்லது மறைக்கிறாரான்னு தெரியல, பாண்டேக்கும் தெரியாது.
ம். ஓகே.
ஸோ அவங்களுக்கு இது புரியணும். எடப்பாடி வந்து முக்குலத்தோர் ஏற்றுக்கிடாத அளவுக்கு தன் லீடர்ஷிப்பை முக்குலத்தோர் ஏற்றக்கூடிய அளவுக்கும் கூடவே பட்டேலுக்கு இருக்க புகழ் ஏன் பாட்டேன் பாபுசிக்கு இல்லைங்கிறதும் பாரதியாருக்கு பாரதத்தா வேணும்னு கேட்டும் தென் மாவட்ட அரசியல்லே ஏற்கனவே எடப்பாடியோட 30,000 ஓட்டு 10 மக்களவை தொகுதிக்குள்ளே இருந்து எடுத்த seeman மேலும் அந்த இதை பண்ணுறாரு. அதையும் பெரிய அளவில் லட்சக்கணக்கான ஓட்டு டிஃப்ரென்ஸு எடப்பாடியோட சீமானுக்கு 26ல் வருங்கிறத தம்பி பாண்டையும் தம்பி சவுக்கு சங்கரும் புரியுங்கிறதுக்காக தான் நான் இதை மீண்டும் சொல்கிறேன். தம்பிமார் தான் ஏன் அவங்க பேரை சொல்கிறோம்னா அவங்கள சொன்னாதான் அது நிறைய மக்களை சென்றடைங்கிறதுக்காக தான் என் தம்பிமாரை பாசத்தோட தான் நான் அதில் சொல்கிறேன்.
ஓகே.
இதில் அதிமுக அரசியலுங்கிறது எடப்பாடிக்கு செங்கோட்டையன் செக்கு வச்சுட்டாப்புல, அந்த செக்கு வந்து ஒரு பெரிய செக்கு. இதில் செங்கோட்டையனை வந்து நீக்க கூட முடியாமல் எடப்பாடி பழனிசாமி இப்போ பரிதவித்துட்டு இருக்கிறாரு.
ஓகே.
அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன் எடப்பாடி பழனிசாமியை, பட் நீக்கிறதுக்கே இப்போ அவர் கொஞ்சம் பரிதவிப்பில் தான் இருக்கிறாங்கிறதா 100க்கு 100 உண்மை.
ஒரு தொலைக்காட்சியில் கூட புகழேந்தி நீக்க முடியாதுன்னாரு. தம்பி குழந்தைவேல் ஐயாவோட மகன், இந்தி போராட்டத்தில் ஒரு கடும் பாதிப்புக்கான ஒரு திராவிட இயக்க தலைவர், அவருக்கு மகன் எடப்பாடிக்கு ஆதரவாக வந்து நீக்கிடுவாருன்னாரு. அது இன்னும் நீக்கலை.
ம்.
நம்ம என்ன ரிசல்ட் வருதோ அதை பார்த்துக்கலான்னு பார்க்குறேன். பட் இந்த முக்குலத்தோர் எதிர்ப்பு வேகமாக 90 தொகுதிக்குள்ள எடப்பாடிக்கு ஹெவியாக இருக்கிறதும், அடுத்து செங்கோட்டையன் எதிர்ப்பும் கூடுதலாக சேர்த்துக்கிட்டா நஷ்டங்கிறதுலையும் எடப்பாடி பழனிசாமி இந்த அதிரடி ஆட்டத்துக்குள்ளே திணறி போய் நிற்கிற மாதிரி தான் தெரியுது. பட் அவர் விட்டு கொடுக்கக்கூடியவர் இல்லை, அவர் பிடிக்கக்கூடியவர் தான்.
ஓகே.
நான் அதை அவரை குறைச்செல்லாம் குறை மதிப்பிடலாம் நான் பண்ணலை.
ஓகே.
பட் இன்னைக்கு அசான் டேட் இப்போ வந்து ஒரு 42 மணி நேரம் ஆகுது அந்த சம்பவம் நடந்து.
ஆமாம்.
இன்னும் அவரால் நடவடிக்கை எதுவும் எடுத்தது மாதிரி செய்திகள் எதுவும் வரல.
ம்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட வரலாம். அதனால நம்ம நடவடிக்கை எடுக்க மாட்டார்னு நம்ம சொல்லலை. எடுக்கலைன்னா அவர் அச்சப்படுறாருன்னு அர்த்தம்.
சார், இந்த 3 பேர் வந்து என்ன சார் சாதிக்க நினைக்கிறாங்க? இந்த 3 பேரும் வந்து ஒரு அரசியலை செஞ்சுட்டு நாங்கள் இன்னைக்கு ஒரு சபதம் எடுக்கிறோம், அதாவது திமுகவை வீழ்த்தணுன்ற ஒரு சபதத்தை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதிமுக வரணுன்ற எண்ணம் தானே அவங்களுக்கு இருக்குது.
எடப்பாடி தலைமையில் மு க ஸ்டாலினை வீழ்த்த முடியாதுங்கிறது அவங்க 3 பேருக்குமே நன்றாக தெரியும்.
ஓகே.
எடப்பாடி தலைமையில் வீழ்த்த முடியாதுன்னு தெரியும்.
ம்.
ஸோ திமுக 45 விழுக்காடு பலம் கொண்ட ஒரு தலைவராட்டு மு க ஸ்டாலின் இருக்காருங்கிறதுல மாறுபட்ட கருத்து எனக்கு கொஞ்சமும் கிடையாது.
ம்.
என்னை யாரும் விமர்சனம் பண்ணாலும் நான் ஸ்டாலினை பற்றி சொன்னது ஏதாவது தப்பாயிட்டுன்னு, ஒரு முதலமைச்சரான பிறகு நான் சொன்னது தப்பாயிட்டுன்னு யாராவது சொல்லிட்டு அந்த விமர்சனம் பண்ணு. நீ விமர்சனம் பண்ணக்கூடியவங்களாம் கடு எதிர்ப்பு கடு எதிர்ப்புன்னு ஈரோடு கிழக்கிலே சொன்னேன். நான் என்ன சொன்னேன் சன் டிவியில் தம்பி அக்னீஸ்வரன்கிட்ட, செந்தில் பாலாஜி ஓட அதிரடி அரசியலில் ஒரு ஓட்டுக்கு 2 ஓட்டுக்கு மேலே காங்கிரஸ் எடுக்குன்னு சொன்னானா இல்லையா?
ம். ஓகே.
அதானே நடந்தது. என் தம்பி தான் அக்னீஸ்வரன், அவனே அன்னைக்கு சேலஞ்ச் பண்ணான்.
ம்.
நான் வந்து கமிட் பண்ணாண்டான்னு இருந்தேன், கமிட் பண்ணேன்.
ம்.
இங்கே விக்கிரவாண்டியில் என்ன சொன்னேன்? போலரைசேஷன் வரும், விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டு 55% மேலே வரும்னு. 63 வந்தாரா இல்லையா?
ம்.
மக்களவையில் என்ன சொன்னேன்? 48% வரும்னு சொன்னேன்.
ம்.
ஸோ நம்ம ஸ்டாலினை பற்றி சொல்கிறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது.
ம்.
இப்பவும் 47% வாக்குங்கிறது ஸ்டாலின் தலைமைக்கு விழுந்த வாக்கு.
ஓகே.
இதில் ஒரு 2% குறையலாம். 45% வாக்குக்கு மேலே மு க ஸ்டாலின் இருப்பார்.
ம்.
அதில் எனக்கு மாறுபட்ட கருத்துக்கு இடம் இல்லை.
ஓகே.
ஏன் 45 சொல்கிறோம்னா, ஜெயலலிதா 45 எடுத்தவங்க 41க்கு குறைஞ்சாங்க, 4% குறைஞ்சாங்க. அது திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்ததில் அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு 4 வந்து மோடியா லேடியான்னு கேட்டு ஜெயலலிதா குழுந்த ஓட்டு சட்டமன்றத்தில் திமுக தலைமைக்கு வந்துடுச்சு. 4 தான் ஜெயலலிதாவுக்கு இழப்பு.
ம்.
இங்கே ஸ்டாலினுக்கு அப்படிப்பட்ட இழக்கிறதுக்குரிய ஓட்டு இல்லை. ஸ்டாலினை முன்னிறுத்தி தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டோம், இந்தியாவை காப்பாற்ற போகிறோன்னு எடுத்த ஓட்டு.
ஓகே.
நீங்கள் 19 எடுத்த 53ல் ஒரு 6 கிட்ட இழந்தாருன்னா அது ராகுலை முன்னிறுத்தி எடுத்த ஓட்டு, அதில் 6 கீழே போச்சு.
ம். ஓகே.
இது ஸ்டாலினை முன்னிறுத்தி எடுத்த ஓட்டு தான் 47. நான் 48 வரணும்னா 1 குறைஞ்சி வந்தது. இந்த 47ல் 2% மேலே குறையதுக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இல்லைன்னு தெரியுது.
ஓகே.
இதில் வந்து புதுசாக வரக்கூடிய விஜயால எந்த பாதிப்பும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் விஜய் செல்லம் கண்ணா என் செல்ல புள்ள இல்லை, நீ யூரின் அடிச்சிட்டியா புள்ள, என் பிள்ளைக்கு ஃப்ரெண்டு, நீ எனக்கு புள்ள மாதிரி தான்ப்பான்னு கொஞ்சாத குறையா அவருக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கெல்லாம் விஜய்க்கு அங்கீகாரம் கொடுக்குறாரு. இது seeman சொல்ற மாதிரி நெக்லிஜென்ஸுக்கு விஜய் அக்யூஸ்டாட்டே சேர்க்கல.
ஓகே.
நெக்லிஜென்ஸுக்கு விஜய் அக்யூஸ்டாட்டே சேர்க்காம ஸ்டாலின் விட்டுட்டாருன்னா விஜய ஒரு பார்வையில் அவரால் 40 எம்எல்ஏ கேண்டிடேட் கூட இல்லைன்னு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுத்ததும் இது மண் குதிரைன்னு ஆர்டி சொல்றது கரெக்டு தான். இந்த மண் குதிரை 234 போட்டுக்கிடாது. இந்த மண் குதிரை தன்னோட பாப்புலாரிட்டியை வச்சு எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ண போச்சுன்னா அதை எந்த அளவுக்கு நம்ம மினிமைஸ் பண்ணி அதை டவுன் சைஸ் பண்ணணுமோ, அதை டைல்யூட் பண்ணணுமோ, அதுக்கு புள்ள செல்லம் சாப்பிடுப்பா, பிஸ்கெட் சாப்பிடுப்பா, ஸ்வீட் சாப்பிடுப்பான்னு தேர்தல் ஆணையம் விஜய் அழைக்கல. இவர் போய் அவருக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சாருக்கு வந்து அழைப்பு கொடுத்துட்டு இருக்கிறார்.
நேரடியாக போய் கொடுக்குறாங்க.
அப்போ நான் என்ன சொல்றேன்னா அவருக்கான ஓட்டு பாதிப்பு வராத அளவுக்கு அரசியல் பண்றாருங்கிறேன்.
ஓகே.
விஜய் தான் பிபி எகிரி டென்ஷன்ல எவ்வளவு ரிஹர்சல் பார்த்து mister chief minister, uncle chief minister, தம்பி நீ சின்ன புள்ளப்பா, என் பையனுக்கு ஃப்ரெண்டு, நீ எனக்கு புள்ளதான்ப்பான்னு அப்படி பிரியங்கா காந்தியை மோடி ட்ரீட் பண்ணது மாதிரி ட்ரீட் பண்ணி ஒரு காமெடி பீஸ் மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு போறாருன்னா சீரியஸாக எடுக்காம அவரை அப்பீஸ் பண்ணி அவருக்கு மயிலரகால் அவருக்கு தடவி விட்டு அவரை ட்ரீட் பண்றாருன்னா தனக்குள்ள வாக்கு வலிமையில யாராலையும் எந்த ஒரு சேதாரமும் வந்துடக்கூடாதுங்கிறதுல இவர் ஸ்டாலின் தெளிவாக இருக்கிறாரு.
ஆமாம்.
45 விழுக்காடு வாக்குகள் வந்து ஸ்டாலினால் எடுக்க முடியும். அப்போ ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னா என்ன செய்ய முடியும்?
ஓகே. ம்.
57-62 காமராஜ் உயரத்தில் ஸ்டாலின் இருக்கிறாருன்னு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி ஆணித்தரமாக தரவுகளோட நான் சொல்றேன்.
ஓகே. ஆமாம்.
1 to 1 ஸ்டாலினை தோற்கடிக்கலாம்.
ம்.
தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல ஸ்டாலின், கண்டிப்பா தோற்கடிக்க முடியும்.
ஓகே.
பட் எடப்பாடி தலைமையில ஸ்டாலினை தோற்கடிக்க முடியுமா? எந்த காலத்திலும் தோற்கடிக்க முடியாது. இப்போ முக்குலத்தோர் 90 சீட் அவுட்டா, அடுத்து வடக்க 10.5 ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம 10.5 கொடுத்ததுனால வன்னியர் ஆதரிக்கிறாங்களா இல்லையா?
ம்.
சேலத்துல 38, விழுப்புரத்துல 36, சிதம்பரத்துல 36, கள்ளக்குறிச்சி நாமக்கல் வெள்ளாள கவுண்டரும் வன்னியர் கவுண்டரும் இருக்கிற இடத்துல 40க்கு போறாரு. அப்போ 10.5 கொடுத்தனால தானே வன்னியர் ஆதரிக்கிறாங்க.
ஆமாம். ஆமாம்.
பறையர், செங்குந்தர், உடையார், கிராமணி, மீனவர், மற்ற ஜாதியெல்லாம் எதுக்குறான். அப்போ வட தமிழகத்தில் எப்படி நான் வன்னியர் எதிர்ப்பை சம்பாதிச்சுட்டு ஜெயிக்க முடியும்? விக்கிரவாண்டியிலே களத்தை விட்டு ஓடிட்டீங்க. ஸ்டாலின் சொன்ன, seeman சொன்ன வார்த்தையை சொல்லலை.
ம்.
அப்போ நான் வன்னியர்கள் உங்களை எப்படி ஒரு வீரமான தலைவராக ஏற்பானா? seeman தானக்குள்ள வந்து ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன், எண்ணி கொடு, அளந்து கொடு, ஜாதி வாரி கணக்கெடுத்து தான் கொடுக்கணும்னு ஒரு கருத்தை தெளிவாக திமுக அண்ணா திமுக எடுக்காத ஒரு ஸ்டாண்டை seeman தானே எடுத்து நிற்கிறாருன்னு சொல்லும்போது நான் வன்னியர்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு ஆதரவு வளையம் பெருகத்தானே செய்யும்.
ம். ஆமாம்.
ரெட்டலைக்கு போட்ட அந்த சமூக மக்கள் வந்து எடப்பாடிக்கு போடுறது வேஸ்ட்டு, அவர் ஒரு ஜாதிக்கு ஆதரவாட்டு போயிட்டாரு, அந்த எண்ணம் தானே அங்கே வரும். அப்போ நான் வன்னியர்கள் ஓட்டு இல்லை எடப்பாடிக்கு.
ஓகே.
இங்கே நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு இல்லை.
ஓகே.
அப்போ நான் வெள்ளாள கவுண்டர் எதிர்ப்பு, நான் வன்னியர் எதிர்ப்பு, முக்குலத்தோர் எதிர்ப்பு, அதுக்காக பிற ஜாதிகள் ஆதரவும் இல்லை. அப்போ எடப்பாடியை முன்னிறுத்தி எந்த காலத்தில் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும்? காஸ்ட் நியூட்ரல் இசைவாளர் ஸ்டாலினை எடப்பாடி முன்னிறுத்தி எந்த காலத்தில் தோற்கடிக்க முடியும்?
ஓகே.
ஏம்மா நீங்கள் இதுக்கு ஒரு இன்னொரு உதாரணம் எடுத்துடுங்க. 71 காமராஜரா கலைஞரான்னு வரும்போது காமராஜ் எதிர்ப்போட்டெல்லாம் கலைஞருக்கு வந்து கலைஞர் 55% போயிட்டாரு.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல் எல்லாம் நாடாளுமன்ற தேர்தல்னு காமராஜரை 40% கலைஞர், எம்ஜிஆர், இந்திரா காந்தி எல்லாம் நிறுத்திட்டாங்க.
ம்.
நான் தரவுகளோட தான் பேசுவேன், மக்கள் உணர்வை தான் பேசுவேன், களத்தில் இருந்தா பேசுவேன், கண்ணை மூடிட்டு பேசக்கூடியவங்க இல்லை.
ஓகே. ம். ம். ஓகே.
ஸோ அப்போ எடப்பாடி தலைமையில் எந்த காலமும் ரெண்டு ஜாதி ஆதிக்கம், முக்குலத்தோர் எதிர்ப்புள்ள எடப்பாடி தலைமையில் ஸ்டாலின் தோற்கடிக்க முடியாது.
ஓகே.
பட் 1 to 1 தோற்கடிக்கலாம். அப்போ அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா முதல்ல என்டிஏ சிஎம் வந்து எடப்பாடி இல்லைங்கிறதுக்கு மூவ் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
அது செங்கோட்டையனுக்கு எடப்பாடிக்குள்ள எதிர்ப்பு இல்லை.
ம்.
ஸோ செங்கோட்டையன் வந்தால் அது மற்ற எல்லாருக்குமே ஏற்புடையது தான். இதுக்கிடையில் பாஜக நிர்மலா சீதாராமனை திணிக்க போகிறாங்க, அது முடிவாயிட்டு. அதனால தான் இது ஐயா மூப்பனார் விழாவில் ஜெயலலிதா கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரொம்ப பணிவாக ஆப்சிக்யூஸாக நிர்மலா சீதாராமன் அம்மா பின்னாடி இபிஎஸ் இருந்தாருன்னு சொல்கிறாங்க.
ம்.
எனக்கு அது அவ்வளவு எழுது மாதிரி தெரியல.
ம்.
ஏன்னா அவங்களே அதில் நிர்மலா சீதாராமன் பேரை அண்ணாமலை சொல்லலை. பட் அவங்க அண்ணாமலை பேரெல்லாம் சொல்லி அண்ணாமலையெல்லாம் கொஞ்சம் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கலாம், அல்லது எப்படியோ தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் பண்ணதுக்கு அவங்களுக்கு ஆசை இருக்கலாம்.
ம். ம்.
அது சிஎம்ங்கிற உயரமாங்கிறது எனக்கு அதை ஏற்றுக்க முடியலை.
ஓகே.
உடனே அதை வந்து அவங்க காஸ்ட் நியூட்ரல் தான் அவங்களும். நம்ம அதை நம்ம ஏன் அவங்களுக்கும் எனக்கு உள்ள வாதமே அவங்க நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அவங்க பெரிய மோடி லாயலிஸ்ட்டு. பட் நம்மளும் மோடிக்காக நிற்கக்கூடியவங்க யாருங்கிறது அவங்களுக்கும் நம்மளை தெரியும்.
ம்.
டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது நான் நாராயணசாமி, பாக்கியராஜெல்லாம் இருக்கும்போது ஒரு பெரிய ஆர்குமெண்டே நடந்தது. பட் அவங்க டேலண்டட் பர்சன்.
ம்.
பட் கட்சி லெவலில் அதை எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டாக ஒத்துக்குவாராங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் அதுவும் இருக்குது.
ஓகே.
ஸோ எனிவே இந்த இடத்துக்குள்ள அதை நான் சொல்லுவேன். தீபா ஜெயக்குமாரை சொன்னால் எதிர்போட்டு இருக்காது, அஜித்குமாரை சொன்னால் எதிர்போட்டு இருக்காது, எடப்பாடியை சொன்னால் எதிர்போட்டு இருக்குங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். அவங்களும் எடப்பாடி தலைமையில் வீழ்த்த முடியாதுங்கிறத உணர்றாங்க. ஸோ இந்த மூவ்ஸ் எப்படி போகுது, பாஜக இதை எப்படி முன்னெடுத்துட்டு போகிறாங்கங்கிறது டிசம்பரில் தான் தெரியும்.
ம். ஓகே சார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதே தேவர் குரு பூஜையில் வந்து என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவங்க 3 பேருமே திமுகவுடைய பி டீம்னு சொல்லிட்டு ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி அதில் இருந்து வெளியே வந்துட்டாரோன்ற ஒரு சந்தேகம் இருக்குது சார். எப்படி பார்க்குறீங்க?
திமுக பிடிஎம்ங்கிறது வந்து அவர் அந்த அக்யூசேஷனை சொல்கிறாரு.
ஆமா.
இன்னைக்குள்ள லெவலில் அவரை பொறுத்தவரை நீங்கள் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி வெளியே வந்துட்டாராங்கிற ஒரு தன்மைக்குள்ளே அவர் அதை ரொம்ப ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணிட்டாருன்னு சொல்கிறத நான் மறுக்க வரல.
ம்.
இதே எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் பாஜகவின் பிடிஎம்னு சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு சார்.
பாஜக ஆளாட்டு ஓபிஎஸ் இருக்கனால தான் என்னால் செயல்பட முடியல, நெருக்கடி, ஒற்றை தலைமையாக இருந்தால் நான் சாதிச்சு தள்ளிடுவேன்னு சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு. கண்டிப்பா சொன்னாரு.
ஒற்றை தலைமையாக தோத்துருக்காரு.
ம்.
அப்போ ஸ்டெப் டவுன் பண்ணணுமா இல்லையா?
ம்.
அப்போ அவர் யாருக்கா பிடிஎமா இருந்து ஸ்டெப் டவுன் பண்ணாமல் இருக்கிறாரு? இப்போ இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? தோத்து போனவர் ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்கு seeman சொன்னது மாதிரி பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாவது ஒரு 15 எம்பி வந்திருக்கும், 2 மந்திரி வந்திருப்பீங்க.
ம்.
இப்போ தோத்துக்கிட்டு சட்டமன்ற தேர்தலில் ஏன் உள்ள வந்திருப்பீங்கன்னா, மோடி, அண்ணாமலை, சீமான 18%, சீமான 8 ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளி தான் எடப்பாடியால்.
ம்.
நீ பயந்து போய் உள்ள வந்திருக்கீங்க. அப்போ நீங்க பிஜேபி கிட்ட வந்து உங்க ரெண்டாவது இடத்தை காப்பாற்ற நிற்கிறீங்க.
ம்.
நீங்க பிஜேபி கிட்ட ரெண்டாவது இடத்தை காப்பாத்துறதுக்கு உள்ள வந்தவங்க seeman தன்னிலைப்பாட்டில் இன்னைக்கும் தெளிவாக தான் இருக்கிறாரு.
ம்.
பாஜகவும் காங்கிரசும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணின்னு அப்படி வந்தவங்க நீங்க இன்னைக்கு வந்து உங்க வசதிக்கு ஓபிஎஸ் டிஎம்கேக்கு பிடிஎம்னு சொன்னா, நேற்று நீங்க பிஜேபிக்கு பிடிஎம்லாம் சொன்னீங்க, இப்ப நீங்க பிஜேபி கூடலாம் நீங்க இருக்கிறீங்க.
ஆமா. ம். ம்.
அப்ப பிடிஎம் எல்லாம் உங்களுக்கு பாதிப்பு வருங்கிறதுக்காக நீங்க சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, அதுல எந்த உண்மையும் இல்லை.
ஓகே. ஓகே. ஓகே.
ஓபிஎஸ்ஆல டிடிவியால முக்குலத்தோர் ஓட்டு முழுமையா உங்களை பாதிச்சிருங்கிறதுக்காக நீங்க சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான் இந்த பிடிஎம் குற்றச்சாட்டு. பிளஸ் 10.5, 10.5ல வன்னியர்கள்ட்ட உங்களுக்கு ஆதரவு இருக்கு.
ஓகே.
அதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் நம்ம அந்த உண்மையான அரசியல் தான் சொல்றோம். சிலவங்களை மாதிரி ஒருதலை பட்சமாக நம்ம அதை சொல்லலை. இங்க ஆதரவு இருக்கு, மற்ற ஜாதிகள்கிட்ட எதிர்ப்பு இருக்குது. வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ குலம் மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம், குறும்ப கவுண்டர், தொட்டிய நாயக்கர் போன்ற சமங்கள் மத்தியில் சீமானே உள்ள புகுந்து கேண்டிடேட் கொடுக்குறாரு.
ம்.
பொள்ளாச்சியில் போயரை கேண்டிடேட்டாக போடுறாரு, நார்வேல குயவரை கேண்டிடேட்டாக போடுறாரு, கோயம்புத்தூர்ல வண்ணார் சமூக பெண்மணியை கேண்டிடேட்டாக போடுறாரு.
ம்.
இன்னைக்கு ஒரு கொங்கு வேளாளரை நாம் தமிழர் கட்சிக்காரங்க கொங்கு நாவிதர், கொங்கு வண்ணாரன் இருக்கிறாங்க. இவங்க நிலையம் பற்றி seeman அண்ணன் பேசணும்னு செந்தில் வேளாளன் ஒரு வேளாள கொண்ட பையன் எனக்கே சொல்றான்னா, இங்க வந்து அவன் நாம் தமிழர் பையன், அந்த பையன்.
ம்.
இந்த அரசியல் வந்து எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட இந்த சமூகங்களையும் seeman தட்டி தூக்குற வேலையை நாசுக்கா 8-10% இருக்கிறாங்க. இவங்க குரலற்ற சமூகம்னு நினைச்சாரு.
ம்.
அவங்களையும் seeman வந்து பரவலா ஒரு எண்ணிக்கை பெரும்பான்மை இல்லாமல் சிறிய எண்ணிக்கையில தமிழ்நாடு ஃபுல்லாக வாழக்கூடிய இன்னும் பல சமூகங்களையும் எடப்பாடிட்டு இருந்து தட்டி தூக்கக்கூடிய வேலையை சீமானும் பார்க்குறாரு.
ஓகே.
ஸோ இந்த பிடிஎம்னு சொல்றதுக்கு காரணம் முக்குலத்தோரை இவர் எதிராக திருப்பிட்டாருங்கிற அந்த ஒரு உணர்வின் அடிப்படையில் தான் பிடிஎம்னு சொல்றாரு. இவர் பிஜேபிக்கு ஆட்கள்னு சொல்லி இவர் வந்து நெல்லையில் டெபாசிட் இழந்தார். பன்னீர் தினகரன் செல்வாக்கு தான் நெல்லை டெபாசிட் இழப்புக்கு காரணம். நெல்லை தொகுதியில் மட்டும் நயினாருக்கு செல்வாக்கு, நாங்குநேரி, ராதாபுரம், அம்பாசமுத்திரம்லாம் பன்னீர் தினகரன் செல்வாக்கு தான்.
ஓகே.
அதே மாதிரி இங்கே ராமநாதபுரத்தில் டெபாசிட் இழப்பு, தேனியில் டெபாசிட் இழப்பு, இதெல்லாம் பன்னீர் இவங்க தானே காரணம். ஸோ அது எப்போ பி டீம்னு சொன்னால் நீங்கள் கீழே போயிட்டீங்களே, அவங்க மேலே வந்திருக்காங்களே.
ம். ம்.
ஸோ பி டீமுங்கிறது சூழ்நிலைக்கு தக்கன உங்கள் எதிரிக்கு எதிராக நீங்கள் போடக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தானே தவிர அதில் எந்த உண்மையும் கிடையாது. நேற்று பிஜேபிக்கு பி டீம்னு சொன்னீங்க, நீங்கள் இன்னைக்கே பிஜேபி கூட நீங்கள் சேர்ந்துட்டீங்க. அதை வரவேற்கிறேன். எங்களுக்கு பயந்தான் சேர்ந்தீங்க. மோடிக்கு நாங்கள் செய்த சாதனை அது பிஎம்ஓக்கு தெரியும், ஐபிக்கு தெரியும். நாங்கள் மோடி பிஎம்ஓ சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க. RD team, all India team, Annamalai எல்லாம் பேச ஆரம்பித்ததும் மிரண்டு போய் அவர் ரெண்டாவது இடத்தை காப்பாற்றுறதுக்கு 20% உள்ள வந்தது. அந்த 20% ஓட்டை என்டிஏக்குள்ளே கொண்டு வந்தது மோடி லாயலிஸ்டான ஆர்டி டீமோட சாதனை. நான் மட்டும் இல்லை, எனக்கு பின்னாடி நிறைய பத்திரிகை நண்பர்கள், சமூக சகோதரர்கள், மாற்று சமூக சகோதரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் டீமோட சாதனை தான் அது. பட் நீங்கள் பன்னீரை என்ன குற்றச்சாட்டு சொன்னீங்களோ அந்த குற்றச்சாட்டு பொய்யாகி நீங்கள் பிஜேபி கிட்ட அசம்பிளியில் வந்து விழுந்துட்டீங்களே.
ம். சார், இப்போ நயினார் நாகேந்திரன் கூட இருந்தாலும் அந்த தேவர் சமூக வாக்குகள் கொஞ்சம் கூட அதிமுகவுக்கு வரல.
நயினார் நாகேந்திரன் செல்வாக்கு திருநெல்வேலி அசம்பிளியோட தேவர்கள்ட்ட செல்வாக்கு இருக்குது.
ஓகே.
ராமநாதபுரத்தில் அவர் நின்னார்.
ம்.
நயினார் அண்ணாமலைக்கு பிறகு பிஜேபியில் யாரை தலைவராக போடணும்னா 2 மக்களவையில் 30% தாண்டினவர்னு அதுக்கு தகுதியானவர்.
ஓகே.
தமிழக அளவில் அவருக்கு பெரிய மறவர் ஆதரவு, அதெல்லாம் ஓபிஎஸ் கூட கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கோ டிடிவியோட கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கோ நயினாருக்கு கிடையவே கிடையாது.
ஓகே.
திருநெல்வேலிக்குள்ள அவர் செல்வாக்கான தலைவர்.
ம்.
திருநெல்வேலி அவர் வெள்ளாளர்கள் ஆதரிக்கிறாங்க, நாடார்கள்ட்ட நல்லுறவு வச்சிருக்கிறாரு, தேவேந்திர குல வேளாளர்கள்ட்ட நல்லுறவு வச்சிருக்கிறாரு, யாதவர்கள்ட்ட நல்லுறவு வச்சிருக்கிறாரு.
ம்.
அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு திருநெல்வேலிக்குள்ள இருக்குது. அதை நம்ம ஏற்றுக்கிறோம். அமைதியான ஒரு தலைவர், ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன்.
ஓகே.
அந்த இடத்துக்குள்ள அவரை பாராட்டலாமே தவிர ஒரு அமைச்சராட்டு எத்தனை தேவர் அமைச்சராக இருந்தாங்க அதிமுக இதுல?
இது ரொம்ப கம்மி தான்.
எக்கச்சக்க பேர், எக்கச்சக்க பேர்.
ஓகே.
அதுல ஒருத்தர் தானே இவரு.
ம். ம்.
அதிமுக அமைச்சரவையில் எத்தனையோ தேவர்கள் இருந்தாங்க.
ஓகே.
அதுல ஒரு தேவர் திருநெல்வேலியில இருந்து இருந்தார்.
ம்.
அது 2006 ஜெயலலிதா அம்மையார் கொடுக்கல, 11ல அவரு 11ல கொடுக்கல, ஒருக்கா தோத்து போனாரு, ஒருக்கா கொடுக்கல.
ம். ம்.
அதுக்கு பிறகு அவர் 16 களம் வந்து அவர் தோத்துட்டாருன்னு நினைக்கிறேன், அமைச்சராக முடியல.
ம். ம்.
ஒரு 5 வருஷம் அமைச்சராக இருந்தாருன்னு நினைக்கிறேன். அதுல அந்த பகுதி மக்களுக்கு நன்மை செய்திருக்கிறாரு.
ஓகே.
அவருக்கு ஒரு ஆதரவு இருக்குது. அந்த ஆதரவுலையும் அவர் தொகுதியோட கன்ஃபைண்டாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஒட்டுமொத்த முக்குலத்தோருக்கு ஒரு அடையாளமாட்டோ இதாட்டோ இல்லை, சபார்டினேட் தானே இதுவரை.
ம்.
இப்போ ஒரு நாமினேட்டட் தலைவராக இருக்கிறார்.
ஓகே.
பட் அவரை பொறுத்தளவில் நான் அவரை வந்து அண்ணாமலை எடுத்த ஓட்டுக்கு உரிய சீட்டை வாங்கி தன்னை சாதிக்கணும் சகோதரன் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
அப்படி அதிக சீட்டு வாங்கினா சபாஸ் நயினார் நாகேந்திரன் அண்ணாமலைக்கு வாக்க நிரூபிச்சு சாதிச்சிட்டீங்கன்னு அவரை நான் பாராட்டுவேன். இப்போ முத்துராமலிங்க தேவருக்கு பாரதனா கேட்கும்போது ஐயா தாண்டிங்க நாடாருக்கும் நீங்கள் மாநில தலைவராக கேட்கணும், இந்த நாடார்களும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிறதையும் அவருக்கு நான் அன்போடு நான் அதையும் தெரிவிக்கப்படுத்திக்கிறேன்.
ஓகே.
அவர் நாமினேஷன் கரெக்டு தான், பட் அவர் முக்குலத்தோருக்கு தலைவருங்கிற அந்த இது பன்னீர் தினகரனுக்குள்ள அந்தஸ்து அவருக்கு கிடையவே கிடையாது.
ஓகே சார், இப்போ இந்த 3 பேரும் சேர்ந்து சசிகலா அம்மையாரை பார்த்துருக்காங்க. சசிகலா அம்மையார் நேற்று ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாமே சஸ்பென்ஸாக நடக்கும், அம்மாவினுடைய ஆட்சி மீண்டும் அமையும்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்ல வராங்க?
இந்த 3 பேரும் எனக்கு நெருக்கமானவங்க, எனக்கு வேண்டியவங்க. பட் சசிகலா விஷயத்துல ஆட விடு சாமி என்ன.
ஓகே சார், seeman அவர்கள் வந்து தடாராயும் நடத்திய இஸ்லாமியர் கூட்டத்தில் 2 வார்த்தையை மென்ஷன் பண்ணார் சார். அதாவது நடிகரை ரசிப்பவன் என்னோட வர வேணாம், நாட்டை ரசிப்பவன் மட்டுமே என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னார் சார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி எடுத்துக்கலாம் சார்? விஜயோட ரசிகர்களோட வாக்கு வேணாம்.
ஹலோ ஹலோ செங்கோட்டையனே, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சார், தற்போது நம்ம பேசிட்டு இருக்கிறப்போ நீங்களே கூட முன்னாடி சொன்னீங்க, இந்த மாதிரி செங்கோட்டையனை இப்போ கூட நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அப்படி நீக்கினாதான் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பலமான தலைவர்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அதே நேரத்தில் நீக்கிறதுனால அவருக்கு அதிமுகவில் ஒரு பெரிய பின்னடைவும் ஏற்படும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. சமீபத்தில் செங்கோட்டையன் நீக்கியும் இருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க சார்?
பின்னடைவு எவ்வளவு என்பதை விட நீக்காவிட்டால் தலைமையின் பலகீனம் பெருசாக தெரியும் என்ற அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி நீக்கியிருக்கிறாரு. அவர் சமர்த்தர், அவரை என்னைக்கு நான் அண்டர்ஸ்டிமேட் பண்ண மாட்டேன். பட் நீக்கியதின் பின்விளைவு கொங்கு மண்டலத்திலே தெரியும், அது போக போக தெரியும். செங்கோட்டையன் அதிமுக தொண்டர்களின் ஆதரவை பெற்றவர். சசிகலா வர்சஸ் செங்கோட்டையன் என்ற காலகட்டத்தில் தமிழகம் முழுவதும் அவருக்கு ஆதரவு வளையம் உண்டு. கொங்கு வேளாளர் சமூகத்தில் மிகப்பெரிய தலைவராக இருந்தவர். கண்டிப்பாக ஜாதி அபகரிப்பு என்பதையும் தாண்டி குடும்ப அபகரிப்பாக அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி கொண்டு போகிறார் என்ற ஒரு எண்ண ஓட்டம் கொங்கு மண்டலத்தில் வரும்போது கொங்கு வேளாளர்கள் மத்தியிலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாதிப்பு இருக்கத்தான் செய்கிறது. காரணம், என்னுடன் தொடர்பு கொண்ட பல கொங்கு வேளாளர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியோட நடவடிக்கைகளை விமர்சனம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதன் விளைவு ஏற்கனவே டிடிவி சசிகலா 7% வாக்கு பாதிப்பு எடப்பாடிக்கு ஏற்பட்டது. ஓபிஎஸ் 13% வாக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இப்பொழுது 20% செங்கோட்டையனால் கொங்கு மண்டலத்தில் கண்டிப்பாக ஒரு பாதிப்பு நிச்சயம் ஏற்படும். ஆனால் நீக்காவிட்டால் அதை விட பெரிய பாதிப்பு ஏற்படும். இவரையே சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லி தன்னை கவிழ்த்து விடுவார்கள் என்ற எச்சரிக்கை உணர்வோடு one must be very alert in politics என்ற அடிப்படையில் எடப்பாடி செயல்பட்டிருக்கிறார். எடப்பாடி கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார். ஏதர் எடப்பாடி ஆர் எலெக்ஷன்லாம் நான் ஏற்கனவே அவரை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதை வகையில் அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. அவர் இன்னும் நீக்காமல் இருந்தால் தலைமைக்கு பலகீனம் என்று நீக்கியிருக்கிறார். நீக்கியதனால் உள்ள பாதிப்பு கண்டிப்பாக அவருக்கு உண்டு.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்செப்ட். நன்றி சார்.
நன்றி.